நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் குமரவேல் நெய்வேலியிலேருந்து பேசுகிறேன். Yathartha unmai என்ற சேனலை இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த மூலிகை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த மூலிகையினோட பெயர் வந்து சிறு குறிஞ்சா. குறிஞ்சாங்கிறதுல இரண்டு வகை உண்டு. பெருகுறிஞ்சா, சிறு குறிஞ்சா என்று இரண்டு வகைகள் உண்டு. அதில் நம்ம வந்து இந்த சிறு குறிஞ்சா பற்றி அதோட சிறப்பை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ அதை தேடி நம்ம வந்து முந்திரி காட்டு பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் தான் இது வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். அதனால் வேலிகளில் முந்திரி மரங்களில் அதுமாரி படர்ந்துருக்கும். நம்ம அதை தேடி வந்திருக்கோம். இப்போ அந்த செடியை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அதை உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன், பாருங்கள். நீங்கள் இப்போ பார்க்குறது தான் சிறு குறிஞ்சா, ஒரு கொடி இனத்தை சேர்ந்தது இது. இது வேலியில் மரங்கள் எல்லாம் வந்து படர்ந்து கிடக்கும். சரிங்களா? இந்த மூலிகையை நம்ம கலெக்ட் பண்ணிப்போம். இதோடைய பயனை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம். சரிங்களா? இந்த மூலிகை கொஞ்சம் இப்போ கலெக்ட் பண்ணிப்போம். நண்பர்களே, இந்த மூலிகைக்கு வந்து சர்க்கரை கொல்லிங்கிற ஒரு பேர் ஒன்று உண்டு. இந்த மூலிகை இலையை வந்து பச்சையாக ஒரு ஒரு நான்கு ஐந்து இலைகளை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா வாயில் நல்லா படும்படி, நாக்கு வாயில் ஃபுல்லாக படும்படி சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து இனிப்பு சுவையுடைய ஒரு ஜீனி அள்ளி வாயில் போட்டிங்கன்னா மணல் அள்ளி கொட்டின மாதிரி இருக்கும். சுத்தமாக உங்களுக்கு இனிப்பே தெரியாது வச்சுக்கோங்களேன். ஒரு சாக்லேட் சாப்பிட்டீங்கன்னா ஏதோ கல் எடுத்து வாயில் வச்ச மாதிரி இருக்கும். அந்த இனிப்பு தன்மை மட்டும் உங்களுக்கு சுத்தமாகவே இருக்காது. மற்றபடி உங்களுக்கு புளிக்கும், உப்பு இருக்கும், உரப்பு இருக்கும், எல்லாம் செய்யும். அந்த இனிப்பு தன்மையை போக்கக்கூடிய சக்தி இந்த மூலிகைக்கு உண்டு. அதுதான் அந்த சிறுகுறிஞ்சியோட ஒரு சிறப்பு. இந்த சிறுகுறிஞ்சியோடைய பயன் என்னென்னா, காணாக்கடின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது நம்ம பாட்டி முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, காணாக்கடின்னா உடம்புல வந்து என்ன பூச்சி கடிச்சு நமக்கு தெரியாது, ஏன்னா தண்டிச்சு போயிடும், அப்பப்போ தண்டிச்சிடும். அதுக்காக நம்ம மூலிகையை இந்த உடைய வேர் பகுதியை வந்து காய வச்சு பவுட்ரு பண்ணி அதை நம்ம வந்து தேனில் குழச்சி சாப்பிடுவாங்க. ஒரு டீஸ்பூனோடு சாப்பிட்டிங்கன்னா உடனடியாக வாந்தி வந்து அந்த அலர்ஜி நீங்கிடும் அப்படிங்கிறது ஒரு வழக்கத்தில் இருந்தது. Yathartha unmai சேனலுக்கு இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் பார்க்குறதா இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்து தொடர்ச்சியாக வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. அடுத்த வாரம் புதிய வீடியோவில் உங்களை சந்திப்போம்.